இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: அப்பம் பகிர்தல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 15 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் பலுகச் செய்தாரா அல்லது பகிர்ந்து கொடுத்தாரா என்னும் கேள்வி இன்று எழுப்பப்படுகிறது. காலங்காலமாக இயேசு 5 அப்பங்களை 2 மீன்களையும் பலுகச் செய்து 5000 பேருக்கு உணவளித்தார் என்று கேட்டு வந்த நம்முள் பலருக்கு இயேசு அப்பங்களை பலுக செய்தார் என்பதை விட பகிர்ந்தளித்தார் என்று கூறுவதே பொருத்தமாக இருக்கிறது என்று சொல்லும்போது அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த அரும் அடையாள நிகழ்வை வாசித்து பார்க்கும்போது இயேசு அப்பம் பலுகு செய்தார் என்று வெளிப்படையாக சொல்லப்படவில்லை. மாறாக மக்களுக்கு அப்பங்களை பகிர்ந்தளித்தார் என கூறப்பட்டுள்ளது. ஆனால் 5 அப்பங்களை 2 மீன்களையும் 5000 பேர் உண்டு 12 கூடை நிறைய மீதி எடுக்க வேண்டுமானால் அவ்வளவு அப்பம் பலுக செய்யாமல் இருந்தால் இது எப்படி நிகழ முடியும்? எனவே அப்பம் பலுகு செய்தது என்னும் முடிவு இயல்பாக எழுகிறது. பின்வருமாறு நடந்திருக்கலாம். இயேசுவின் போதனை கேட்ட பல்லாயிரம் பேர் இயேசுவோடு இருக்கிறார்கள். மாலை ஆகிவிட்டது. பலரிடம் உணவு இல்லை. உணவு வாங்க அருகாமையில் கடையும் இல்லை. யாவருக்கும் உண்ண உணவு வேண்டும் என்பது இயேசு முனைப்பாக இருக்கிறார். அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என அவர் சீடரிடம் கூறுகிறார். முதலில் ஒரு சிறுவன் வைத்திருந்த 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்கள் மட்டுமே இயேசுவிடம் வந்து சேர்கின்றன. இவை எந்த மூலைக்கும் ஆகாது என்பது உண்மையே. இறுதியில் இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி கூறி கொடுத்தார். யாவரும் உண்டன, மீதி இருந்தது. முதல் நிலையும் 5 அப்பங்கள் 2 மீன்கள் மட்டும். இறுதி நிலையும் 5000 பேர் உண்டு 12 கூடை நிறைய மீதியும் இருந்தது. தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. இடையே என்ன நிகழ்ந்தது என்பது பற்றி தெளிவான குறிப்புகள் இல்லை. இடையே அப்பம் பலுகியது என்னும் முடிவு நம்முள் இயல்பாக எழுகிறது. எத்தனையோ அருங்குறிகள் செய்த இயேசுக்கு இது பெரிதல்ல. ஒன்றுமில்லாமையிலிருந்து உலகையே படைக்கும் சக்தி கொண்ட கடவுளின் மகனுக்கு இது இயலாத ஒன்றல்ல. இத்தகைய புரிதலை உறுதி செய்வது போல் மொத்தமே நற்செய்தி பகுதிகள் அமைந்துள்ளன.
அவற்றில் இயேசு அந்த 5 அப்பங்களை 2 மீன்களை எடுத்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு கொடுத்தார் என்று உள்ளது. அந்த 5 அப்பங்களையே பரிமாறினார்கள் என்றால் அப்பம் பலுகி இருக்க வேண்டும் என்னும் முடிவு இயல்பானது. ஆனால் யோவான் நற்செய்தி பகுதியை பார்க்கும்போது சற்று மாறுபட்ட முறையில் சிந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. முதலில் இயேசுவிடம் 5 அப்பங்கள் தான் இருந்தன. இடையே என்ன நடந்தது? அப்பம் பலுகியதா? பலுகு செய்தது என நாம் முடிவு செய்கிறோம். ஆனால் பலுகத்தான் வேண்டும் என்னும் நிர்பந்தம் இல்லை. பலர் தங்களிடம் இருந்த அப்பங்களை மக்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பதற்காக இயேசுவிடம் கொண்டு கொடுத்திருக்கலாம். முதலில் கொடுத்தவன் யோவான் குறிப்பிடும் சிறுவனாக இருந்திருக்கலாம். சிறுவனின் முன்மாதிரி இன்னும் பலரை தூண்டியிருக்கலாம். தம்மிடம் வந்து குவிந்த அப்பங்களை இயேசு பகிர்ந்து கொடுத்திருக்கலாம். அப்பங்கள் அருந்திய கூட்டத்தினரில் ஒரு பகுதியினர் இயேசுவின் வார்த்தைகளால் கவரப்பட்டு தங்களையே மறந்தவர்களாய் அவரை பின்பற்றியவர்கள். இவர்களிடம் உணவில்லை. மாறாக கூட்டத்தின் இன்னொரு பகுதி பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேம் நோக்கி சென்று கொண்டிருந்தவர்கள். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது. இவர்கள் எருசலேம் செல்லும் வழியில்தான் இவ் அரும் அடையாளம் நிகழ்ந்ததாக தெரிகிறது. இவர்களிடம் நிச்சயமாக உணவு இருந்திருக்க வேண்டும். அன்றைய நாளில் வழியில் உணவகங்கள் அதிகமாக இல்லாத காரணத்தால் பயணத்தின் போது எல்லோரும் உணவு கொண்டு சென்றதாக வேண்டும். அல்லது பாதி வழியில் பசியால் மடிய வேண்டும் சூழ்நிலை ஏற்படலாம். இவ்வாறு உணவு கொண்டு வந்தவர்கள் இயேசுவின் சொற்களால் தூண்டப்பெற்று தாம் கொண்டு வந்த உணவை உணவு இல்லாதவர்களோடு மீதியும் இருக்கும் அளவுக்கு தாராளமாக பகிர்ந்து கொண்ட நிகழ்வு இங்கு குறிப்பிட தகுந்ததாக கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, இயேசு செய்த அரும் அடையாளம் பலுகலாகத்தான் இருக்க வேண்டும் என்றில்லை, பகிர்தலாகவும் இருக்கலாம் என்னும் இத்தகைய பார்வையில் தவறில்லை என்பது மட்டுமல்ல, இது நமக்கு ஒரு நல்ல பாடமாகவும் அமையலாம். இயேசு தம் வல்லமையால் அப்பங்களை பலுக செய்து மக்களுக்கு அளிக்கும் செயலை நாம் போற்றத்தான் முடியும். அதற்காக இறைவனுக்கு புகழ் பாடத்தான் முடியும். சாதாரண மனிதர்கள் நாம் அவ்வாறு செய்ய முடியாது. மாறாக இயேசு உணவு பதுக்கி வைத்திருந்த மக்களை தூண்டி அவர்கள் கல் மனத்தை கரைத்து தங்களிடம் உள்ளதை மற்றவரோடு பகிர்ந்து உண்ண செய்யும் செயலை நாமும் செய்ய முடியும். அது நமக்கு ஒரு முன்மாதிரி. இயேசுவின் செயல் நமக்கு ஒரு படிப்பினை ஆகிறது. இன்றைய உலகின் பிரச்சனை பற்றாக்குறை அல்ல, பகிராக்குறையே. இறைவன் தாம் படைத்த மக்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஆக்கி தந்துள்ளார். ஆனால் நியாயமாக பகிரப்படவில்லை. ஒரு சில தனிநபர்கள், குழுக்களும் நாடுகளும் இறைவன் எல்லா மனிதருக்கும் என்று கொடுத்த பொருட்களை தங்களுக்கென்று எடுத்து வைத்திருக்கின்றன, பதுக்கி வைத்திருந்தன. இந்நிலை மாற வேண்டும். எல்லாருக்கும் என்று படைக்கப்பட்ட பொருட்கள் எல்லோருக்கும் போய் சேர வேண்டும். பதுக்கி வைக்கப்பட்ட பொருட்கள் பகிரப்பட வேண்டும். இதை செய்வது இயேசுவின் சீடர் பணி. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வு பகிர்தலுக்கு முன்மாதிரியாக உள்ளதா? முன்மாதிரியாக வாழ்பவரை பின்பற்றி பகிர்ந்து வாழ்கின்றேனா? ஏழை எளியவர்களை மனக்கண்முன் கொண்டு ஆடம்பர வாழ்க்கையை குறைத்து பகிர்ந்து வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் முன்மாதிரியான வாழ்வு வாழவும், பகிர்தலில் முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்பவர்களை பின்தொடரவும், ஏழை எளியவர்களை எங்களது மனக்கண்முன் கொண்டு ஆடம்பர வாழ்வை குறைத்து தியாகத்தோடு பகிர்ந்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.